அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நீங்கள் இழந்ததை திரும்பி பெற, அடகு வைத்த நகையை மீட்க, உங்கள் தீர்க்க முடியாத கடனை அடைக்க ஒரு தீப வழிபாடு பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இந்த தீபத்தை எந்த நேரத்தில் ஏற்றணும், என்ன பொருள் கொண்டு ஏற்றணும், இதனால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வுக்கான பரிகாரத்தையும் நம்ம சேனல் மூலமாகவும் சொல்கிறேன். பிரத்யேகமாக நீங்கள் பரிகாரம் செய்துக்கணும் அப்படின்னாலும் தாராளமாக செய்துக்கலாம். பஞ்சமி அகவேள்வியில் உங்கள் குடும்ப பிரச்சனைகள் தீர உங்கள் குடும்ப உறுப்பினரின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதெல்லாம் பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ இந்த தீபத்தை நீங்கள் ஏற்ற வேண்டிய கிழமை வெள்ளிக்கிழமை. ஏற்ற தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அகல் விளக்கு, இலுப்பை எண்ணெய், ஜவ்வாது, வசம்பு, ஏலக்காய். முதல்ல இந்த 3 பொருளையும் வாங்கிக்கோங்க. ஜவ்வாது எந்த அளவில் எடுக்கிறீங்களோ அதை விட ஒரு மடங்கு அதிகமாக ஏலக்காய், 2 மடங்கு அதிகமாக வசம்பு. இதை நல்லா பவுட்ரு பண்ணி ஒரு சின்ன பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. இலுப்பை எண்ணெய் வாங்கி ஒரு டப்பாவில் வச்சுக்கோங்க. அகல் விளக்கில் இலுப்பை எண்ணெய் ஊற்றி அந்த பொடியை முதல்ல போட்டு பஞ்சு திரி போட்டு வடக்கு திசை நோக்கி தீபத்தை ஏற்றி வைக்கணும். இந்த தீபத்தை உங்கள் வீட்டில் பூஜை அறையில் குலதெய்வத்திற்கு முன்னாடி வைக்கணும். எந்த நேரத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரம், அமாவாசையில் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரம், பௌர்ணமியில் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரம், அடுத்தது வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய ராகு காலம், ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய ராகு காலம், செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய ராகு காலம். அதே போல் நம்ம சேனலில் நிறைய பதிவுகளில் வாகினி முகூர்த்தம், அகிர் புதன்னிய முகூர்த்தத்தை பற்றி சொல்லியிருப்பேன். அந்த நேரத்தில் ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. அது மாதிரி வராக முகூர்த்தத்தில் ஏற்றுறது அதை விட சிறப்பு. இந்த முகூர்த்த நேரத்தில் நீங்கள் ஏற்ற போகிறீங்கன்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க, அதற்கான நேரம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த தீபத்தை இப்போ முதல் முறை இன்னைக்கு வெள்ளிக்கிழமை 4:30 ஏற்றுறீங்க அப்படின்னா 9 முறை ஏற்றணும். மொத்தத்தில் 9 விளக்கு. அது வெள்ளிக்கிழமை முகூர்த்தத்தில், அடுத்தது வாகினி முகூர்த்தத்தில், அடுத்தது அகிர் புதனிய முகூர்த்தத்தில், அப்படி நீங்கள் எப்படினாலும் நீங்கள் மாற்றிக்கலாம். 9 முறை இந்த தீபத்தை உங்கள் வீட்டில் குலதெய்வத்துக்கு முன்னாடி ஏற்றுனீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட கடனும் தீரும். அது மாதிரி நீங்கள் இழந்த சொத்துக்களை உங்களால் கண்டிப்பாக மீட்க முடியுங்க. இந்த தீப பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நான் போடக்கூடிய பதிவுகளில் நிறை குறைகள் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் தெரிவிங்க. நிறைகளாக இருந்தால் சந்தோஷம் கொள்கிறேன், குறைகளாக இருந்தால் நிச்சயமாக திருத்திக் கொள்கிறேன். வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.